Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு சொட்டு கல் கூட சேர்க்காம Kerala special kallappam தான் பண்ணியிருக்கிறோம். அதே டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும். நீங்கள் வந்து கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டு தான் இருக்கும். நம்ம சாதாரணமாக அப்பம் பண்ணுறதை விட இதுக்கு வந்து உங்களுக்கு எது வச்சு சாப்பிட, சைட் டிஷ் எது வச்சு சாப்பிட பிடிக்குமோ அதை வச்சு சாப்பிட்லாம். மசாலா எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி மஷ்ரூம் மசாலா எங்கள் வீட்டில் இருக்குது, அதை வச்சு சாப்பிடுவேன். பொட்டேட்டோ மசாலா வச்சு சாப்பிட்லாம். ஓகே, இதில் வந்து நம்ம வெங்காயம், இந்த பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கறனால ஒரு வெரைட்டியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு ஆப்பம் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நாம் இன்றைக்கி இந்த Kerala special kallappam பண்ணுறதுக்காக ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்குறோம். இது நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நாம் இன்றைக்கி கல் இல்லாமல் தான் கள்ளப்பம் பண்ண போகிறோம். இப்போ கல் நம்மளுக்கெல்லாம் இங்கே சிட்டிலெல்லாம் இங்கே அவ்வளோவா கிடைக்காது. இப்போ வந்து கொஞ்சம் சிட்டி விட்டு கொஞ்சம் உள்ளே போனால் கல்லெல்லாம் வாங்க கிடைக்கும். நம்ம இப்போ நம்மளுக்கு இப்போ இதுதான் முடியும். அதனால் இப்படி பண்ணலாம். ஓகே, இதை நான் வந்து நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அரிசியை கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் மாற்றி வச்சுருக்கிறேன். அது இந்த பவுலில் சேர்த்துடலாம். இது கூட வந்து நாம் அரை கப்பு வடித்த சாதம், அது வெள்ளை அரிசியாக தான் இருக்கணும். நம்ம சாதாரணமாக சாப்பாட்டுக்கு பண்ணுவோமே அதே போல் அரை கப்பு துருவின தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து நான் அரை கப்பு தேங்காய் உடைக்கும்போது கிடைக்குமே தண்ணி, அந்த தண்ணி வந்து சேர்க்குறேன். இதில் வந்து உங்களுக்கு கல் இருந்தால் ஒரு அரை கப்பு கல் சேர்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு இப்போ கல்லெல்லாம் கிடைக்க சான்ஸே இல்லை. இது கூட வந்து நாம் கல் சேர்க்காததுனால ஒரு கால் டீஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போதும். ஈஸ்ட்டு சேர்த்துட்டேன். இது கூட வந்து நாம் சுகர் சேர்க்கணும். அதாவது நம்ம அந்த கல் சேர்க்கும்போது கல் தேங்காய் உடைக்கிற உடச்சி கிடைக்கக்கூடிய தண்ணியெல்லாம் சேர்க்கும்போது அதில் ஒரு ஸ்வீட் இருக்கும். நம்ம இப்போ கல் சேர்க்கலை, அதனால் நம்ம சுகர் சேர்க்குறோம். இது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். ஆனால் நான் வந்து இப்போ கொஞ்சம் தேங்காய் உடைச்ச தண்ணி சேர்த்தேனே, அதனால இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். உங்களுக்கு இதை விடையும் கம்மியாக போதும்னாலும் சேர்க்கலாம். இது ஒரு கொஞ்சம் ஸ்வீட்னஸும் கூட இருந்தால் தான் இந்த ஆப்பம் வந்து நல்லாயிருக்கும். இது கூட நம்ம இப்போ அரை கப் தண்ணி தான் சேர்த்துருக்குறோம். நம்ம ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தோம், அதனால் அரை கப் தண்ணி கூட சேர்க்குறோம். மொத்தமாக ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
பாருங்கள், எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து தேங்காவோட அந்த இதுதான். ஆனால் வெள்ளையாக இருக்கக்கூடிய தேங்காய்னா ரொம்ப நல்லது தான். நான் வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டேன், அதனால் இப்படி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், தண்ணி விட்டு இந்த மாதிரி வச்சுருக்குறோம். இதை வந்து நம்ம குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். ஓகே, இல்லைன்னா நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ராத்திரி ஒரு பத்து மணி நே பத்து மணிக்கெல்லாம் போல் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அரைச்சி பண்ணலாம். ஆனால் அரைச்சதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் அதை ரெஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் புளிக்கிறதுக்காக வைக்கணும். அந்த டைம் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து டின்னருக்கு தான் பண்ணுறேன். அதனால் இந்த மாதிரி இப்போ நாம் வந்து இப்போ மத்தியானம் போட்டோன்னா ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதை அரைச்சிட்டு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் பண்ண வச்சுட்டு டின்னருக்கு ஆப்பம் பண்ணிடலாம், கள்ளப்பம். ஓகே, அது ஊறட்டும். இது கூட வந்து உங்களுக்கு தேங்காய் உடச்ச தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கும் சேர்த்தே சாதாரணமான தண்ணி சேர்த்துடலாம். நம்ம ஆர்டினரி வாட்டரே சேர்த்துடலாம். ஒரு கப்பு சேர்த்தா போதும். நான் இப்போ அரை கப்பு தேங்காய் உடச்ச தண்ணியும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக உங்களுக்கு தேங்காய் உடச்ச தண்ணி இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டுமே சாதாரணமான தண்ணி சேர்த்துடலாம். ஓகே, அப்போ நம்ம அதை ஊற வச்சு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ரெண்டு ட்ரிப்பாக போட்டு அரைச்சி எடுத்துடுறேன். இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது, தண்ணி தேவைப்பட்டால் அந்த தண்ணியை விட்டு அரைச்சிடலாம். பார்த்தீங்களா? இது கூட மூணு சின்ன வெங்காயத்தை சேர்க்கணும். அது வந்து கட் பண்ணி சேர்த்துடலாம். மூணையுமே நான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இனி இது கூட வந்து நாம் ரெண்டு பல் பூண்டு சேர்க்குறோம். அதுவும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கப்பு பச்சரிசியோட மெஷர்மெண்ட் தான் நான் எல்லாம் சொல்கிறது. இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் போதும். நீங்கள் அரிசி கூடுதலாக எடுக்கிறதா இருந்தால் எல்லாமே கூட்டிக்கோங்க. பாருங்கள், ஒரு ட்ரிப்பு நான் அரைச்சி எடுத்துட்டேன். மீதி உள்ளதையும் அரைச்சிட்டேன். அதில் சேர்த்துடலாம். அதில் உள்ள தண்ணி மட்டும்தான் நான் எடுத்தேன், வேறு தண்ணி எதுவுமே சேர்க்கலை. எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி தான் இருக்கும், அதையும் சேர்த்துட்றேன். கூட நாம் இனி ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூனை விடையும் கம்மியாக சேர்த்தாலும் போதும், டீஸ்பூன் அளவு தான். சேர்த்து நல்லா கிளறிப்போம்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இனி இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்கிறதுக்காக வைக்கணும். நிறைய நேரம் எல்லாம் வைக்க தேவையில்லை, ரெண்டு மணி நேரம் வச்சுருந்தா போதும். ஓகே, இங்கே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்னால் நான் நேரமாக சொன்ன மாதிரி முந்தா நாள் நைட்டு வந்து ஊற போட்டு காலையில் அரைச்சி ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் பண்ண வச்சுட்டு ஆப்பம் பண்ணலாம். இப்போ மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நாம் ஆப்பம் பண்ணிடலாம். இப்போ நாம் இந்த மாவை வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்த்தேன், பாருங்கள் பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காலையில் வேணால் ஓவர் நைட் வச்சாலும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஒரு வாட்டி இதை நல்லா இப்படி கலக்கிட்டு ஆப்பம் பண்ணிட வேண்டியதுதான். பேன் சூடு பண்ண வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஆப்பம் மாவை சேர்த்துடலாம். இது வந்து பரப்ப ஒன்றும் தேவையில்லை. இப்படி நம்ம ஊற்றும் போதே இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் ஆகிடும். மீடியத்துக்கும் ஹைக்கு இடையில ஃப்ளைம் வச்சுக்கலாம். இது வந்து இப்போ ஹோல்ஸாக வரும், வரட்டும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கணும். மாவு வந்து நல்லா கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி நல்ல ஹோல்ஸ் இப்படி வருது. பாருங்கள், நாம் வந்து இதை இனி மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் எடுத்துடலாம். ஃப்ளைம் வந்து தீர நீ ரொம்ப கம்மி பண்ண வேண்டாம். நான் சொன்ன மாதிரி மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில இருக்கட்டும். ஓகே, பாருங்க, நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுறேன். இந்த ஒரு சைடு நல்லா செவந்திருக்கு. அது மாதிரி அந்த சைடும் கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நாம் மாற்றிடலாம். இனி ஒரு அரை செகண்ட் வந்து நீங்கள் ஒரு அரை நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சுருந்தா போதும். அந்த சைடு நல்லா வெந்துடும். ஃப்ளேம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டவ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஹீட்டு வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஹை ஃப்ளேமுக்கும் மீடியத்துக்கும் இடையில நான் வைக்க சொன்னேன். அது வந்து ரொம்ப உங்களுக்கு ஹையாக தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அந்த சைடும் வெந்துருக்கும். நாம் வந்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா, அந்த சைடும் வெந்துருச்சு. இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் சுவக்கணும்னா திருப்பி கொஞ்சம் நேரம் கூட போட்டிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி பார்த்து கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நாம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இதை எடுத்துடுறேன்.
பாருங்கள், போதும், வெந்துடுச்சு. அடுத்ததை நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். ஹோல்ஸ் எல்லாம் வரட்டும். ரொம்ப வந்து நீங்கள் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் வருது மாதிரி வருதுல்ல, அது வந்து அவ்வளோ சீக்கிரமாக நிறைய ஹோல்ஸ் இப்படி வராது. அதனால் கொஞ்சம் ஃப்ளேம் கொஞ்சம் ஹையாக இருந்தால் தான் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் வேணால் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இதில் இப்போ நிறைய ஹோல்ஸ் வந்துருச்சு. நாம் வந்து இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வேணால் கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கலாம். வேகட்டும். அடுத்து நான் திருப்பி போட்டுட்டேன். இதையும் நான் அந்த மாதிரி எடுத்துடுறேன். பாருங்கள், நான் இப்போ இவ்வளோ பண்ணியிருக்கிறேன். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா, கையில் எடுத்தாலே தெரியும். சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் வெரைட்டியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண நம்ம ஆப்பம் பண்ணுறதை விட கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம் எல்லாம் சேர்த்தோமே அந்த மாதிரி Kerala special kallappam. ஆனால் இந்த கல்லுங்கிறது ஒரு சொட்டு கூட நாம் இதில் சேர்க்கலை. ஆனால் அந்த டேஸ்ட்டும் இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் உடைச்ச தண்ணி சேர்த்துருக்குறோம், ஈஸ்ட்டு சேர்த்துருக்குறோம், அந்த சுகர் சேர்த்துருக்குறோம். சுகர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்தேன். உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் போதும். நீங்கள் கல் சேர்க்குறதா இருந்தால் சுகர் தேவையில்லை, ஏன்னா அதோட ஸ்வீட்னஸ் இதில் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து கல் யாருக்குமே கிடைக்கிறது கிடைக்காது. ஏன்னா எங்கே நம்மளுக்கெல்லாம் எங்கே கிடைக்க போகுது. அதனால் நாம் வந்து அதே டேஸ்ட்டில் இந்த மாதிரி கல்லப்பம் பண்ணியிருக்கிறோம். கரெக்டாக நீங்கள் இதை பண்ணி பார்க்கணும். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.